உயர்கல்வியில் இருபத்தி ஏழு சதவிகிதம் பெற்றுத்தந்த திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலினுக்கு திமுக மாணவர் அணியினர் பாராட்டு தெரிவித்துள்ளனர். கோவை பீளமேடு பகுதியில் திமுக மாணவர் அணி சார்பாக உயர்கல்வியில் இருபத்தி ஏழு சதவிகிதம் பெற்றுத்தந்த திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலினுக்கு பாராட்டு தெரிவித்து கோவை திமுக மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் தலைமையில் திமுக மாணவர் அணியினர் பி எஸ் ஜி கல்லூரி முன்புறம் மாணவ மாணவியருக்கு துண்டறிக்கைகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாணவரணி அமைப்பாளர் வி ஜி கோகுல், துணை அமைப்பாளர்கள் சிவபிரகாஷ், ராஜ்குமார், பட்டேல்குமார், அன்பு, விக்கி, பிரசாந்த், பிரபு, நிவாஸ், பைந்தமிழ், பிரபாகரன், S T S Saravanan, Udhayakumar ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சமூக நீதி பாதுகாவலர் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களுடைய தொடர் முயற்சியால் மருத்துவ மாணவர்களுக்கு இந்திய திருநாடு முழுவதும் ஓபிசி மாணவர்களுக்கு இருபத்தி ஏழு சதவிகித இடஒதுக்கீடு இன்றைக்கு கிடைத்திருக்கிறது. அந்த மகிழ்ச்சியை, அந்த நன்றியினை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு செலுத்துகின்ற வகையில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக மாணவரணியை சார்ந்தவர்கள் அனைத்து பகுதிகளிலும் கல்லூரிகளிலே வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களிடத்தில் துண்டறிக்கைகளை கொடுத்தும், பொதுமக்களிடத்தில் துண்டறிக்கைகளை கொடுத்தும் சமூக நீதி பாதுகாவலர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து வருகின்றார்கள். நன்றி.